நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைலோட ஆடி ஆடை விருந்து முடிய இனி ஹார்ட்லி டூ டேஸ் தாங்க இருக்கு. ஸோ ஆஃபர் மேல ஆஃபர் போட்டு அசத்திட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். நான் எப்பயும் சொல்றதாங்க, எவ்வளவுதான் பட்டு சாரியை வாங்கி கொடுத்தாலும் நம்ம லேடிஸ்க்கு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னா கண்டிப்பா இந்த நைட்டி தாங்க. இந்த மாதிரி நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம சிவா டெக்ஸ்டைல்ல இருந்து பார்க்க போறோம். வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபால இருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் ரேண்டமா தான் பிக் பண்ணி ஒன்னொன்னா காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ ப்ரைஸும் காமிச்சிருக்கேன், நல்லாவே பார்த்துக்கோங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த கலெக்ஷன் எல்லாம் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல என்ட்ரன்ஸ் பக்கத்துலயே பார்த்துட்டு இருக்கீங்க. மொத்தமே தொண்ணூத்தொன்பதுல ஸ்டார்ட் ஆகி வெறும் டூ ஃபிஃப்டி வரைக்கும் தாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதுவே நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. பட் நிஜமா சொல்றேங்க, எல்லாமே காட்டன் நைட்டி தான். அவ்வளோ சூப்பரா இருந்தது. தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு எப்படிடா கொடுக்குறீங்க அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான சாஃப்டான கம்ஃபர்டான நைட்டிஸுங்க. வெறும் நைன்டி நைன்ல ஸ்டார்ட் ஆகி ninety nine, one thirty, one eighty, two twenty, two ஃபிஃப்டின்னு இவ்வளோதாங்க கலெக்ஷன்ஸ் மொத்தமே. சைஸஸ்னு பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் இருக்குங்க. பட் ஒரு சில Nighties பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் கூட வேர் பண்ற மாதிரி கொஞ்சம் பெருசாவே இருந்துச்சு. ஸோ பாருங்களேன், அப்படியே கூட்டம் வந்து அள்ளு இருந்தாங்க சொல்லணும். இவ்வளோ கம்மியான ப்ரைஸ் கொடுத்தா எப்படிங்க வாங்காம இருப்பாங்க? ஸோ நீங்களும் நம்ம கோயம்புத்தூர் சிவா டெக்ஸ்டைல் வந்து இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல இருக்கிற கலெக்ஷனை சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் சாரீஸ், கிட்ஸ் வேர், மென்ஸ் வேர்னு எல்லாத்துக்குமே ஆஃபர் போட்டிருக்காங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிங்கன்னா எல்லாம் ஒன்றா வாங்கிட்டு வந்துடலாம்.